பள்ளியில் விடுமுறை விட்டாச்சு, இனி மாணவர்களுக்கு கொண்டாட்டம் தான். வீட்டிலேயே இருக்க மாட்டார்கள், வெயிலில் நல்லா சுற்றுவார்கள். இதை பற்றி கவலைப்படும் பெற்றோர்களா நீங்கள்? உங்களுக்கான காணொளி தான் இது. நமது Ibnu Umar (Ra) டியூஷன் சென்டரில் கோடைக்கால பயிற்சி முகாம் வருகின்ற மே 2ஆம் தேதியில் இருந்து நடைபெறப் போகிறது இன்ஷா அல்லாஹ். இந்த பயிற்சியில் ஒவ்வொரு நாளும் மாணவர்கள் ஒவ்வொரு தொழிலை பற்றி நேரடியாக சென்று கற்றுக்கொள்ளப் போகிறார்கள் இன்ஷா அல்லாஹ். உதாரணத்திற்கு ஒரு நாள் நமது ஊரின் வயல்வெளிக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே எவ்வாறு விவசாயம் தொழில் நடைபெறுகிறது, மறுநாள் காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே என்னென்ன பணிகள் நடைபெறுகிறது, மறுநாள் அரசு பள்ளிக்கு அழைத்து செல்லப்பட்டு அரசு துறை ஆசிரியர்களின் பணிகள் என்னென்ன, மறுநாள் கடலாய்வு சார்ந்த தொழில்கள் எவ்வாறு நடைபெறுகிறது போன்ற மிகவும் பயனுள்ள அறிவு சார்ந்த தொழில் கல்வியுடன் சேர்த்து கணினி பயிற்சி, அரசு தேர்விற்கான பயிற்சி, மார்க்க கல்வி போன்ற பயிற்சிகளையும் கற்றுக் கொடுக்கப் போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலம் மாணவர்கள் தனக்கு பிடித்த தொழிலை தெரிந்து கொண்டு அதனை பற்றிய கல்வியை படிக்க ஆசைப்படுவார்கள். அதற்கான இலக்கை பள்ளி பருவத்திலேயே இலக்காக நிர்ணயம் செய்து கொள்வார்கள். தாங்களின் பிள்ளைகளை சிறந்த ஆளுமைகளாக உருவாக்க உடனே காணொளியில் தெரிகின்ற தொலைபேசி எண்களை அழைத்து நமது டியூஷன் சென்டரில் இணைத்துக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹ் ஃபீக்.